அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நான் வரல, நான் இல்லை அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. என்னுடைய ஆன்மா உங்களோட தான் இருக்கும், உங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும்.
புண்ணியம். நான் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கேன், அதனால இங்க வர முடிஞ்சது.
இப்போ நீ ராத்திரி என்கிட்ட தற்கொலை பண்ணிக்கிற நிலைமைக்கு நான் போயிட்டேன் அப்படின்னும் போது ரொம்ப வருத்தப்பட்டேன். ஏன்னு சொன்னால்,
அந்த மாதிரி முடிவு எடுக்கிற ஆள் ம்.
மரணம்ன்றது இயற்கையாக வரணும், இறைவனாக தரணும்.
ம். ம்.
ஆனால் நம்மளா தேர்ந்தெடுக்கக்கூடாது. அது தேர்ந்தெடுத்தோம்னா அது முட்டாள்தனம்.
கண்டிப்பா சார்.
அது ஏன்னா உன்னை இறைவன் இந்த உலகத்தில் படைச்சதே ஏதோ ஒரு காரணங்கள் இருக்கணும், நீ ஏதோ இந்த உலகத்துக்கு செய்ய வேண்டியது இருக்கணும்.
ஆமா.
அதனால தான் உன்னை இந்த உலகத்துக்கு படைச்சிருக்கிறான்.
ஆமா.
அந்த செயலை மறந்து நான் தற்கொலை பண்ணிக்கிற நிலைமைக்கு போயிட்டு அந்த நேரத்தில் உங்கள் வீடியோ கிடச்சி தான், அந்த வீடியோவால் தான் இன்றைக்கி நான் உயிரோடு இருக்கிறேன். இவ்வளோ உங்கள் வீடியோ தவிர நான் வேறு எதையுமே பார்க்கறது இல்லைன்னு ராத்திரி சொல்லும் போது ரொம்ப வருத்தப்பட்டேன் நான்.
ம்.
இப்படி ஒரு பொண்ணு ஏன் இந்த மாதிரி நிலைமைக்கு போகிற அந்த மன அழுத்தம் அப்படின்ட்டு.
இல்ல சாமி. ம். ம்.
ஏன்னா நடந்தது நடந்து போச்சு, அது போயும்போது இனி நடக்கிறதெல்லாம் நல்லதாகவே நடக்கட்டும்.
ஆ. ஆமா. ம். கண்டிப்பா சாமி.
நம்ம நல்ல வழியிலே போவோம், நம்ம இறைவனையே நாடி போவோம்.
ம்.
இந்த உலகத்தில் உன் கணவர் இப்போ இடையில் தான் வந்து சேர்ந்தார். உன் பிறக்கும் போது கணவரா?
ஆமா. இல்ல.
இல்லை. நீ பிறந்த பிறகு தானே உன் தாய். பிறக்கிறதுக்கு முன்னே உனக்கு தாயா?
ஆமா. இல்ல.
பிறக்கிறதுக்கு முன்னே நீ எங்கே இருந்த?
இங்கேதான் பூமியில பஞ்சபூதத்துல.
<laughs>
பஞ்சபூதத்துல.
ஒவ்வொரு மனிதனும் பிறக்கிறதுக்கு முன்னே அவன் அவனுடைய தந்தையினுடைய விந்துல இருக்கிறான்
ம். இதுல.
இல்லையா?
ஆமா.
அந்த விந்தாகப்பட்டத்தான் உயிர்.
ம்.
அது தாயினுடைய யோனியில உந்த உடனே தாய் உடலை கொடுக்குறான்.
ம்.
அப்போ அந்த தாய் தகப்பன் கொடுத்த உயிரும் தாய் கொடுத்த உடலும் சேர்ந்து தான் இந்த உலகத்துல இயக்கம் நடத்துது இல்லையா?
ம்.
அது வரைக்கும் நான் யாருன்னு உனக்கு தெரியுமா? நீ பிறந்த பிறகு தானே தெரியும்.
தெரியாது.
நீ யாருன்னு நான் சொல்றதுக்கு காரணமா இருந்தது உன் தாய் தகப்பன் தானே.
ஆமா. ஆமா.
அப்ப அப்படிப்பட்ட தாய் தகப்பன் உலகத்துல கடவுளுக்கு மேல இல்லையா அவங்க?
ம். கடவுளுக்கு மேலேயா சாமி தாய்?
ஆமா, கடவுளுக்கு மேல தாய் தகப்பன். கடவுள் உன்னை படைக்கலம்மா.
சாமி நீங்க ஒரு இதுல சொல்லுங்க.
ஒரு தாயும் ஒரு தகப்பனும் இல்லைன்னா
சாமி, மாதா பிதா குரு தெய்வம்.
ஆமா உயர்ந்தது உயர்ந்தது.
தெய்வம் தானே ஃபர்ஸ்ட் உயர்ந்தது.
ஆனா அந்த தெய்வத்தை காண்றதுக்கு காரணமா இருந்தது யாரு?
தாய் தந்தை.
தாய். தாய்க்கு அப்புறம் தெய்வத்தை அறிய குருவை அறியறதுக்கு தாய் தகப்பன் காரணமா இருந்தாங்க.
ம்.
தெய்வத்தை அறியறதுக்கு குரு காரணம்.
ஆமா.
அப்போ தாய் தகப்பன் குரு தெய்வம் உயர்ந்தது.
ம். ம்.
அந்த உயர்ந்த பொருளை அடையணும்னு சொன்னா நமக்கு ஆரம்ப பொருள் தேவை.
ம். ம்.
ஆரம்ப பொருள் இல்லைன்னா முடிவு பொருளை நம்ம அறிய முடியாது.
முடியாது.
முடியுமா?
முடியாது.
முடியாது. அப்போ ஆரம்ப பொருள் தான் முக்கியம் நமக்கு.
4 பேரும் முக்கியம்.
முக்கியம் நாலும். இந்த நாலு யார் ஒருத்தன் கண்ணும் கருத்துமா பார்க்குறானோ அவனுக்கு தெய்வ வீடு திறந்து இருக்கும்.
ம்.
இந்த 4 பேரை எவன் ஒருத்தன் அவமதிக்கிறானோ அவனுக்கு கடவுளுடைய வழிபாடு மூடி இருக்கும்.
ம். ம்.
இதுதாம்மா ஞானம்.
ம்.
சாமி இந்த அமைதியான இடத்துல இருந்துக்கிட்டு மனசை அமைதிப்படுத்துறது அப்படின்னு சொல்கிறீங்களே, அதே மாதிரி ஆரவாரமான இடத்துல இருந்துக்கிட்டு படம் பண்ணால் அமைதியாகுங்களா மனசு?
சொல்லுங்க சாமி. ம் ம் அமைதி ஆகுதா?
ஆகுங்களான்னு கேட்குறேங்க.
ஆகாது.
ஆகாதுங்களா? ஏன் சொல்ல வரேன்னா சாமி, நான் இப்போ கோயம்புத்தூரில் வேலை செய்கிறேன். அப்போ எப்படியா இருந்தாலும் எந்த தெருவுக்குள்ளே இருந்தாலும் நாலு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். ஏதாச்சும் ஒரு தனி சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கும். நம்ம என்ன தான் வாடகை வீட்டில் இருந்தாலும் கம்பெனி வீட்டில் இருந்தாலும் எவ்வளோ கதவை சாத்தினாலும் அந்த சத்தம் லைட்டாக காதில் கேட்டுக்கிட்டு தான் இருக்கும்.
கிட்ட கிட்ட வச்சுங்க.
அப்போ அந்த சத்தத்தையே கேட்டுக்கிட்டு இருந்தால் கூட இந்த எண்ணங்கள்லாம் இல்லாமல் போயிடுதுங்க. அதனால் பாடம் பண்ணுறது கூட சில நேரத்தில் என்றைக்குடா ஞாயிற்றுக்கிழமை வரும் இதெல்லாம் நிப்பாட்டுவாங்க, அன்றைக்கி நல்லா பண்ணலாம் பண்ணலாம்னு பாதி இப்போ 4 மணிக்கு எதிர்த்தாலும் டொக்கு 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 டொக்குன்னு ஏதாச்சும் ஒரு சவுண்டு கேட்டுருக்கும். இது சம்மந்தமாக உங்கள்கிட்ட கூட நாங்கள் கேட்டேன். அது சொன்னீங்க, அதெல்லாம் நீ ஏன் கவலைப்படுற, நீ பாடத்தை மாத்திரம் பண்ண அப்படின்னு. நான் பாட்டில் நம்மளுடைய எல்லாத்தையும் நேர் கோட்டில் வச்சுக்கிட்டு நான் பாட்டில் உட்காந்து அது பாட்டில் எதாக இருந்தாலும் கேட்டுக்கிட்டே இருப்பேன். எண்ணங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் இதை எப்படி சாமி மாற்றுறது? இதே நம்ம சரி ஊரில் போய் இந்த தீபாவளிக்கு ஊரில் போய் 15 நாளைக்கு ரெஸ்ட் எடுத்துகிட்டு நல்லா செய்யலாம்னு பார்த்தா காலையில் எழுந்திரிச்சோட இந்த கோழிங்கெல்லாம் சத்தம் போட ஆரம்பிச்சிடும் கிராமத்தில். ரெண்டாவது நாயங்கள்லாம் உல உல போகும். இதெல்லாம் ரொம்ப தொல்லையாக இருக்குது சாமி. ரெண்டாவது இந்த பூச்சிகள்லாம் கத்துறதுன்னு இருக்கும். இது எப்படி சாமி அமைதிப்படுத்தி?
நீங்கள் வந்து அமைதி வந்து வெளியே இருக்குது, அந்த ஊரில் இருக்குது, இந்த ஊரில் இருக்குதெல்லாம் கிடையாது சாமி.
ஆ
உங்கள் மனம் அமைதியானா நீங்கள் கூட்டத்தில் கூட இருக்கலாம், உங்களை எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணாது.
அதான் அதான். ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
நான் பேச கேட்குதா? கேட்குது.
ஆ சொல்லுங்கள் சார்.
அப்போ அமைதின்றது வெளியவே இல்லை சாமி.
ஆமாம்,
உங்கள் மனசு ஒரு இடத்துல நின்றுச்சுன்னா அமைதியாகிடும். நீங்கள் அமைதியை தேடி இமயமலைக்கே போனால் கூட நீங்கள் அமைதியாக இருக்க மாட்டீங்க, சரிங்களா?
சரி
அதனால் இடத்த மாற்றணும்னு கட்டாயம் கிடையாது. நீங்கள் இருக்கிற இடத்துலையே பாடத்தை பண்ணிக்கினே வாங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் சூழ்நிலையும் தன்னால் மாற ஆரம்பிச்சிடும், சரிங்களா?
சரி.
அதனால் எங்கேயும் நீங்கள் தேடி ஓட வேண்டியதில்லை.
ஏன்னா ரோடு பக்கத்தில் வீடாக இருந்தால் கூட வண்டிகள்லாம் போணுச்சுன்னா ஆரம் வேறு அடிச்சிடறாங்க சில நேரத்தில்.
ஆமாம்
கீன்னு சவுண்ட் வரும்பொழுது டப்புன்னு டக்குன்னு ஆகிடுது. ஆமாம், அதனால சில நேரத்தில் ரொம்ப மன உளைச்சல் ஆகிடுதுங்க. சரி என்ன பண்ணுறது, நம்ம பாட்டில் பாடத்தை செய்வோம், மனம் அடங்குறப்ப அடங்கட்டும். ஏதோ சொன்னீங்களே 4வது படம் 5வது படத்தில் மனம் அடங்கணும்னு சொன்னீங்க. அது வரைக்கும் நான் பாட்டில் பாடம் பண்ணிட்டு தாங்க சார். ஆனாலும் எனக்கு திருப்தியாக தான் இருக்குது, பாடம் பண்ணி திருப்தியாக இருக்குது நான் இல்லை. ஆனால் அந்த சவுண்டே கேட்டுக்கிட்டே இருக்கும்பொழுது இந்த எண்ணங்கள்லாம் உருவாகுது சார். அதுதான் அது என்ன எப்படின்னு உங்கள்கிட்ட.
சாமி, ஒன்றே ஒன்று மட்டும் புரிஞ்சுங்க. உங்களுக்கு தோதா உங்கள் சூழ்நிலைலாம் இருந்தால் உங்களுக்கு செய்யறதெல்லாம் சாதனை ஆகுமா? எல்லா வசதியும் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இல்லை முயற்சி பண்ணி
நீங்கள் செஞ்சால் அதுக்கு பேர் சாதனைன்னு சொல்லுவாங்களா? எதுவுமே முடியாமல் எல்லாமே தொல்லையாக இருந்தாலும் அதை நீங்கள் உங்களால் செய்ய முடிஞ்சால் அதுக்கு பேர் தான் சாமி சாதனை. இப்போ நீங்கள் அந்த மாதிரி உங்கள் சூழ்நிலை சரியில்லைன்னா கூட நீங்கள் அதை சாதனையாக மாற்றி காட்டுங்க, புரியுதுங்களா?
இது எனக்கு
நீங்கள் வந்து எதிர்பார்த்து இதெல்லாம் மாறுமானா மாறவே மாறாது, மாறாது.
மாறாது.
இந்த
இது இந்த உலகத்தோட நியதி. நீங்கள் தான் அதுக்கேற்ற மாதிரி மாறிக்கணும்.
சந்தேகத்தை இப்போ எத்தனையோ பேர் இந்த மாதிரி நிலைமையில இருப்பாங்க, இதை யாரும் கேட்க மாட்டாங்களான்னு நினைப்பாங்க.
ஆமாம்
இப்போ நான் கேட்டு இதெல்லாம் இதெல்லாம் தெரியப்படுத்தியிருக்கிறேன்.
ஆமாம்,
அது அவங்க எங்கெங்கேயோ வந்து பார்ப்பாங்க, இந்த சந்தேகத்தை அவங்க தீர்ப்பாங்க.
கண்டிப்பாக ஆமாம்.
அதனால் சில பேர் இதே கேள்வி நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க, உங்ககிட்ட இடைஞ்சலாக இருக்குது என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அதுக்கு தான் நான் இந்த விஷயத்தை கேட்டேன், நானும் தெரியப்படுத்திக்கிட்டேன்.
நல்லது நல்லது சாமி, நல்லது சாமி.
அதுக்கு தான்.
அமைதியை தேடி எங்கேயும் ஓட வேணாம் சாமி.
ஆமாம்
உன் மனம் நின்னா இங்கேயே கைலாசம் வந்துடும் உங்களுக்கு.
ஆமாம்
அதனால் ஓடவே வேணாம். பாடம் பண்ண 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 எதுவுமே நம்ம வெளியே இருந்து டிஸ்டர்பன்ஸ் வராது.
ஆமாம்
நம்ம என்ன காரணம்னா உள்ளே போகலை. உள்ளே போயிட்டோம்னா முடிஞ்சு போச்சு.
ஆமாம்
கடலில் கரையில் இருக்கும்போது தான் அலை அடிச்சுனே இருக்கும். கடல் நடுவில் போயிட்டோம்னா அலையே அடிக்காது. அந்த மாதிரி மனசு வெளியே இருக்கும்போது நமக்கு இந்த தொந்தரவுகள்லாம் வந்துனே இருக்கும்.
ஆமாம்.
ஒரு கட்டத்தை தாண்டி உள்ளே போயிட்டோம்னா இதெல்லாம் தொல்லையாகவே தெரியாது, எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. நீங்கள் பாடணும் பாடம் பண்ணலாம். அதனால் இந்த கவலையே வேண்டாம் உங்களுக்கு.
ஆமாம் சாமி, அந்த உலகத்துலேருந்து நான் இந்த உலகத்துக்கு வந்துட்டேன். இப்போ என்ன இருந்தாலும் நான் இனிமேல் அந்த உலகத்துக்கு போக மாட்டேன். நான் அதனால போகாததுனால ஊருக்குள்ளேயே நான் பல பேருக்கு நான் தூரமாக தெரிகிறேன். எல்லாரும் இப்போ முன்னாடியெல்லாம் வாடா அங்கே போவோம் இங்கே போவோம்னு கூப்பிடுவாங்க முன்னாடியெல்லாம். இப்போ இதில் போனதுனால நான் ஒருத்தங்கிட்ட கூட சேர்றதில்ல. சில பேர் கேட்பாங்க, அப்போ கூட நான் வேறு ஆள்கிட்ட சேர்ந்துருக்கிறேன், நான் அங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லுவேன். வாட சேர மாட்டேன் வர மாட்டேன், இங்கே போவோம் அங்கே போவோம்னு கூப்பிடுவாங்க. இதனால் நான் போகிறதில்லைன்ட்டு அவங்க என்கிட்ட வரமாட்டானுங்க, சரியாக பேச மாட்டானுங்க சாமி. அதை பற்றி நான் கவலை இல்லை. நான் அதனால் நான் உண்டு, என் வேலை உண்டு, இந்த படம் உண்டுன்ட்டு நான் போயிட்டுருக்கிறேன்.
அவ்வளோதான் சாமி, அவ்வளோதான் சாமி, அவ்வளோதான்.
அதான் பண்ணிட்டுருக்கேன்.
நீங்கள் உங்கள் வழியில் போயிட்டே இருங்க. எதை பற்றியும் உங்களுக்கு கவலையே வேணாம். அது எல்லாத்தையும் அது சரி பண்ணி கொடுத்துரும்.
ரெண்டாவது 2-3 விஷயத்தில் கலக்கிற மாதிரி ஆகி போச்சு சாமி இப்போ ஊரில்.
ம்,
அதனால இந்த 2-3 நாளாக மனம் அதுலேயே போய் அலைஞ்சு அலைஞ்சு அதுக்கு எல்லாத்துக்கும் காசு நானே செலவழிக்கிற மாதிரி இருக்குது. ஒரு துக்க நிகழ்வு நடந்து போச்சு, அதுக்கு சம்மந்திங்கிற சரியில்லை எல்லா விதம் சரி. இதனால மன உளைச்சல் ஓவராகி போச்சு சாமி. இதுலலாம் நம்ம கண்டுக்காமல் இருந்தேன்னா ஃப்ரீயாக இருந்திருப்பான்னு நான் தோணுது. ஆனால் நான் தான் செஞ்சாகணுங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்கிறேன். அதனால் ரொம்ப 2-3 நாளாக மன உளைச்சல் அதிகமாகி போச்சு. அதனால் இப்போ எல்லாம் முடிச்சுட்டு இந்த பாடத்தோட முடிச்சுட்டு இப்போ நான் இப்போ கோயம்புத்தூர் போகணும். போய் அங்கே இனிமேல் பாடம் பண்ணி இனிமேல் நல்லா மாதிரி சிறப்பாக இருக்கணும்னு எனக்கு
நல்லது நல்லது நல்லது. நல்லா பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான பலம் தானாக கிடைக்கும். சரிங்களா?
எனக்கு கண்டிப்பாக அதான் சாமி. எத்தனையோ பேருங்க என்னென்னமோ பண்ணுறாங்க. ஆனால் இந்த வழியில் கிடைச்சது கண்டுபிடிச்சது ஐயா பெரும் கடவுள் செயல் சாமி.
சரி.
எல்லாம் சொல்கிறாங்க ஐயாவோட வீடியோ நான் அவ்வளோ நாள் பார்த்தேன், இத்தனை வாட்டி பார்த்தேன், அத்தனை வாட்டி பார்த்தேன்னு சொல்கிறாங்க சாமி.
ம்,
ஆனால் அது என்ன சொல்கிறாருன்னு சொல்லி திருப்பி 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 போட்டு அதை பார்க்கணும். என்ன சொல்கிறாருன்னு திருப்பி கேட்கணும். சும்மா 10 வாட்டி கேட்கறதுனால ஒரு பிரச்சனை இல்லை சாமி. அதான் சாமி, எல்லாரும் அதான் ஐயாவோட வழியில பின்பற்றணும் சாமி. அதுதான் என்னுடைய ஆசை. ஆனால் எப்படியா இருந்தாலும் இந்த ஆசிரமத்துக்கு ஐயா மாதிரியே ஒரு ஆள் உருவாக்கணும். அது நான் உருவாக்கணும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது சாமி. ஆனால் என்ன மட்டும் நான் மட்டும்தான் உருவாக்கணும்னு நான் நினைக்கல சாமி. நான் உருவாக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. பேச்சாக இருந்தாலும் சரி எல்லாமே ஐயாவுடைய கொள்கையை நான் எடுக்கணும்னு முடிவாக இருக்குது. அதனால தான் நான் ரொம்ப வெறியாகவே இறங்கியிருக்கிறேன் சாமி. நான் இது ஆமாம்.
சரி சார், சரி, ஓகே.
இப்போ நான் வந்து இப்போ ஆசிரமம் நான் வீடு அதை தான் நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நான் உருப்படியாக இருக்கேன் சார்.
சரி சரி சரி, ஓகே சார்.
சரி வரேங்க, ஆத்மா இருக்கும் சார்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலி வாக்கம் வந்து விட்டா எல்லா.